வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ 96 தொகுதிகளுக்கு நேற்றுக்கு தேர்தல் முடிஞ்சது. ஸோ இது வரைக்கும் கிட்டத்தட்ட 380க்கும் மேற்பட்ட இடங்கள்ல தேர்தல் நடந்து முடிந்திருக்கிறது. இதுல இந்த 4 கட்ட தேர்தலையும் ஒரு 120 130 இடங்கள் பாஜக வெற்றி பெற்றாலே பெரிய விஷயம். குறிப்பா தென்னிந்தியாவில் 130 இடங்கள் இருக்கு. அந்த 130 இடங்கள்ல 15 இடங்கள் கிடைக்கிறதே கஷ்டங்கிறாங்க. கிட்டத்தட்ட தென்னிந்தியாவில் தேர்தல் முடிந்து விட்டது. இந்த 380 இடங்கள்ல 180ல 10-15 இடம் தான். ஸோ மீதி இருக்கிற 280 இடங்கள்ல பாஜக 100 இடங்கள் தான் ஜெயிக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஸோ அப்படி கணக்கு பார்த்தீங்க அப்படின்னா பாஜக மிகப்பெரிய ஒரு தோல்வியை சந்தித்து கொண்டிருக்கிறது. அதாவது கிட்டத்தட்ட 120 130 இடங்கள்னா இன்னும் நடக்க போற 164 தொகுதியில 150 இடங்கள் ஜெயிச்சாதான் ஆட்சிக்கே வர முடியும், மெஜாரிட்டி கிடைக்கும். ஆனா அந்த 164 இடங்கள்ல ஒரு 60-70 இடங்கள் கிடைச்சாலும் பெரிய விஷயங்கிறாங்க. ஸோ 60-70 இடங்கள்ங்கிறது பெரிய விஷயம்தான். பட் இந்தியா கூட்டணி கிட்டத்தட்ட ஆல்ரெடி ஒரு 200 இடங்களை கடந்து விட்டது. 200 220 இடங்கள் கடந்துடுச்சு அப்படிங்கிறாங்க இந்தியா கூட்டணி. Not only காங்கிரஸ் 100 சீட்டுக்கு மேல வந்திருக்கும். ஸோ அப்படி பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட வெற்றியை நோக்கி இந்தியா கூட்டணி நகர்ந்து விட்டது. அதனாலதான் வந்து மோடி அவர்களும் இவரும் புலம்பிட்டு இருக்காங்க. ஸோ மாநில வாரியாக என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கு, இதுவரைக்கும் நடந்த தேர்தல்களில் என்னென்ன விஷயங்கள் நடந்தது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஆந்திராவில் 25 தொகுதிகள். இந்த 25 தொகுதிகளில் ஒரு 1-2 தொகுதி ஜெயிச்சாலே பெரிய விஷயம் பாஜக. ஏன்னா சந்திரபாபு நாயுடும் ஜெகன்மோகன் ரெட்டியும் ஷேர் பண்ணிப்பாங்க. பீகார்ல 5ல 1-2 ஜெயிச்சாலும் பெரிய விஷயம். ஜம்மு காஷ்மீர் ஒரு எலெக்ஷன் நடந்தது நேற்று, அது வாஷ் அவுட்டு. ஜார்க்கண்ட்ல 4, 4ல 1 பாஜக ஜெயிச்சாலும் பெரிய விஷயம், 3 வந்து காங்கிரஸுக்கு தான் கிடைக்கும். மத்திய பிரதேசல 8, 8ல 3 வந்து பாஜக கிடைக்கும், மீதி 5 தொகுதிகள் வந்து காங்கிரஸுக்கு தான் கிடைக்கும். தெலுங்கானா 17ல 12ல இருந்து 15 காங்கிரஸுக்கு கிடைக்கும். ஒடிசால 4, ஒடிசால 4 வந்து பிஜு பட்நாயக்கு 3 போகும், 1 வேணா பாஜக ஜெயிக்கலாம். ஊபி 13, ஊபி 13ல ஒரு 3 4 வந்து காங்கிரஸ் ஜெயிக்கும், 7 8 வந்து இவங்க பாஜக ஜெயிக்கும். மேற்கு வங்கம் 8 இடங்கள், 8 இடங்கள்ல ஒரு 2 இடம் பாஜக, மீதி 6 இடங்கள் மம்தா பானர்ஜி. ஸோ இதுதான் வந்து 4ஆம் கட்ட தேர்தல். ஸோ மற்ற இடங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓவரால் இதுவரைக்கும் நடந்ததுல இது வரைக்கும் நடந்ததுல என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத மட்டும் ஒரு தடவை பார்த்துடுறேன். வெஸ்ட் பெங்கால்ல பாதி இடங்கள் நடந்திருக்குன்னு நினைக்கிறேன், இன்னும் இருக்கு. உத்தரப்பிரதேசல கிட்டத்தட்ட பாதி நடந்துருச்சு. ஸோ அப்படி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு குறிப்பிட்ட இடத்துல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொத்த இடங்கள் இது வரைக்கும் தேர்தல் நடந்த இடங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ? தமிழ்நாடு, மத்திய பிரதேஷ், கர்நாடகா, ஆந்திரா, குஜராத், ராஜஸ்தான், கேரளா, தெலுங்கானா, அஸ்ஸாம், சத்தீஸ்கர், உத்தராகண்ட். ஸோ இங்கே எல்லாமே தேர்தல் முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த 250 இடங்கள்ல ஆந்திராவில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா 39 இடங்கள்ல 0. மத்திய பிரதேசில் ஒரு 10-12 இடங்கள்லாம், மீதி ஒரு 15 இடங்கள் வந்து காங்கிரஸ் கூட்டணி ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு. 15 கூட ஜெயிக்கலாம் பாஜக. ஒரு 12 இடங்கள் வந்து காங்கிரஸ் ஜெயிக்கும். கர்நாடகாவில் 28ல 10-12 தான் வந்து பாஜக ஜெயிக்கும். மீதி இருக்க 15 வந்து காங்கிரஸ் தான். ஆந்திராவில் காங்கிரஸுக்கு 1-2 வந்தால் பெரிய விஷயம், பாஜகவுக்கு 1-2 வரும். மீதி எல்லாமே வந்து சந்திரபாபு நாயுடும் ஜெகன்மோகனும் பிரிச்சுப்பாங்க. குஜராத்ல 26 இடங்கள், அதுல ஒரு 7-8 இடங்கள் வந்து பாஜக வந்து இழக்கும்னு சொல்றாங்க. காங்கிரஸ் வெற்றி பெறும். ஒரு 15ல இருந்து 18 இடங்கள் பாஜக வெற்றி பெறுங்கிறாங்க. கேரளால 20 இடங்கள்ல 20 இடங்களுமே காங்கிரஸ் தான் அப்படிங்கிறாங்க. தெலுங்கானால 17 இடங்கள்ல 12ல இருந்து 15 இடங்கள் வந்து காங்கிரஸ், மீதி தான் மற்றவங்க ஷேர் பண்ணுவாங்கிறாங்க. அஸ்ஸாம்ல 4 இடங்கள் பாஜக போகும், மீதி காங்கிரஸ் கூட்டணிக்கு வருங்கிறாங்க. சத்தீஸ்கர் 11, சத்தீஸ்கர் 11ல ஒரு 3, 4 வந்து பாஜக வரலாம், மீதி வந்து காங்கிரஸ் வருங்கிறாங்க. உத்தராகண்ட் வாஷ் அவுட் தான் நினைக்கிறேன் காங்கிரஸ், இது பாஜக. ஸோ இப்படியே இந்த கூட்டு இதுலேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 150 தொகுதிகளில் ஒரு 20-25 இடங்கள் தான் பாஜக கிடைக்குங்குது. ஸோ இந்த சூழ்நிலையே மாறி இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாமே மாறி இருக்கு. பட் களம் வந்து பாஜகவுக்கு எதிராக இருக்கிறது அப்படிங்கிறது கண்கூடாக தெரிகிறது. உத்தரப்பிரதேசத்திலே 25-30 இடங்கள் தோற்க போகிறது பாஜக அப்படிங்கிறாங்க. அப்படி பார்த்தோம்னா 40-45 இடங்கள் தான் உத்தரப்பிரதேசத்திலே கிடைக்கும். ஸோ குஜராத்தில் ஒரு 18 இடங்கள். ஸோ இப்படி அங்கங்க ஒரு 8, 10, 20, 30, பீகார்ல 30 இடங்களுக்கு மேல காங்கிரஸ் கூட்டணி கிடைக்குங்கிறாங்க. ஸோ இப்படி கூட்டி கழித்து பார்த்தால் பாஜக மிகப்பெரிய ஒரு தோல்வியை சந்திக்க போகிறது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ என்ன நடக்குது அப்படின்னா, பாஜகவுடைய கூட்டணி வந்து மிகப்பெரிய ஒரு பேரழிவை சந்திக்கிறது. ஸோ மோடி அவர்களை பிரதமராக பார்க்க முடியாதோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் தான் வந்துட்டு இருக்கு. இதன் அடிப்படையில் நீங்க மகாராஷ்டிராவில் பார்த்தீங்க அப்படின்னா, மகாராஷ்டிராவில் கிட்டத்தட்ட 40-42 இடங்கள் வெற்றி பெற்றாங்கன்னு நினைக்கிறேன் சிவசேனாவோட சேர்ந்து. பட் இந்த முறை பார்த்தீங்க அப்படின்னா அதே 40 இடங்கள் வந்து காங்கிரஸ் கூட்டணிக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு, இந்தியா கூட்டணிக்கு போக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா தேசியவாத காங்கிரஸோட சரத்பவார், சிவசேனாவோட உத்தவ் தாக்கரே, அதுக்கப்புறம் காங்கிரஸ், இவங்க எல்லாமே வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கூட்டணியா இருக்காங்க. ஏன்னா எதிர்கூட்டணி மேல மக்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறதுனால அதுவும் மாறுது. ஸோ இப்படி பல சம்பவங்கள் நடந்துகிட்டே இருக்குங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல மகாராஷ்டிரால குறையிற 30-40 சீட்டு, உத்தரப்பிரதேச குறையிற ஒரு 25 சீட்டு வச்சுக்கோங்க, குஜராத்தில் 6-7 சீட்டு குறையுது, மத்திய பிரதேசம் ஒரு 10, பீகார்ல ஒரு 30. ஸோ இதுவே 120 130 இடங்கள். இவங்க ஜெயிச்ச இடத்துல 303ல கிட்டத்தட்ட 120 இடங்கள் அடிபட்டுச்சு அப்படின்னா 180 இடங்கள் தான் அவங்களுக்கு பேலன்ஸ் இருக்கு. அந்த 180 இடங்கள் தான் ஜெயிக்க முடியும் காங்கிரஸ், இது பாஜக அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அந்த 130 இடங்கள் காங்கிரஸ் கூட்டணிக்கு வந்தாச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட 329 இடங்கள் வந்து வெற்றி பெறுவார்கள். ஆனால் மம்தா பானர்ஜியோட சீட்டெல்லாம் சேர்த்து சொல்றேன். ஸோ அப்படி இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு விடும் அப்படிங்கிற கள நிலவரம் தான் இப்போதைக்கு இருக்கு. இப்போ எவ்வளோ விஷயங்களை பார்க்குறோம். பாஜக வந்து மாற்றி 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 பேசி கொண்டிருக்கிறார்கள். ஸோ அந்த மாற்றங்கள் தான் இன்னைக்கு நிறைய விஷயங்களை மாத்தி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு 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 விஷயத்துல பாஜகவுடைய களம் வந்து மாறிடுச்சு. ஏன்னா முதல் தேர்தல் அவ்வளோ நம்பிக்கையோட பேசினாங்க, 400 இடங்கள்ல ஜெயிப்போம், 370 இடங்கள்ல ஜெயிப்போம் அப்படின்னு. அதுக்கப்புறம் அந்த ரெண்டாவது கட்ட தேர்தல் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கோவம் வந்து காங்கிரஸ் திட்ட ஆரம்பிச்சாங்க. காங்கிரஸோட தேர்தல் அறிக்கையை கேவலப்படுத்த ஆரம்பிச்சார் மோடி அவர்கள். அதாவது 2 எருமாட்டம் தான் ஒரு எருமாட்டை பிடிச்சிட்டு போயிடுவாங்க, முஸ்லீம் கொடுத்துருவாங்க, உங்க தாலி அறுத்து உங்க பொண்டாட்டியோட தாலி அறுத்து முஸ்லீமுக்கு கொடுத்துருவாங்க, இப்படி எதேதோ சொல்றாரு, ஏதோ பேச ஆரம்பிச்சாரு, அது புலம்ப ஆரம்பிச்சாரு. அந்த ரெண்டாவது கட்டம் மூணாவது கட்ட தேர்தலாம் பார்க்கும்போது இன்னும் மோசமாக புலம்ப ஆரம்பிச்சிருக்காரு. இப்ப கண்ணீர் விட்டு கதறுகிறார் இன்னைக்கு மோடி அவர்கள் வாரணாசியில. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, தோல்வி அவரை ஆற தழுவி கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த பிரச்சார யுக்தியெல்லாம் மாறி போச்சு. காரணம் என்னன்னா, தன்னுடைய தோல்வியை உணர்ந்துட்டார். இந்த இருக்கிற இந்த 164ல நம்ம ஏதாவது தப்பிக்க முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு யோசிக்க ஆரம்பிச்சிட்டார் மோடி அவர்கள். நிறைய காரணங்கள் இருக்கு. அதனால இது மட்டும் இல்லை, அதே போல அமித் ஷா வந்து பிரதமரா ஆவாரு அப்படிங்கிற மாதிரி கெஜ்ரிவால் கொளுத்தி போட, அமித் ஷா இல்லைன்னா யோகி தான் பிரதமர், ஏன்னா இவருக்கு வயசாகுது, இன்னும் ஒரு வருஷம் தான் பதவியில இருப்பாரு, அப்புறம் பிரதமரே மாத்திருவாங்க அப்படின்னு சொன்னார். அதாவது பாஜக வந்து மோடி அவர்கள் வந்து காங்கிரஸை பார்த்து சொன்னார், வருஷத்துக்கு ஒரு பிரைம் மினிஸ்டர் அப்படின்னு. இங்க நீங்க வயசாயிடுச்சு பிரைம் மினிஸ்டரே மாத்த போறீங்க, இவரு மோடியே பிரதமர் கிடையாது அப்படின்னு சொல்லி நம்ம கெஜ்ரிவால் வந்தோடனே ஒரு போடு போட்டா இருப்பாருங்க. அப்படியே எல்லாம் தலைகீழ மாறிட்டு இருக்கு. ஸோ யோகி வந்து உத்தரப்பிரதேச விட்ட வெளியில வரல, ஏன்னா அவருக்கு அங்கேயே நேரம் சரியா இருக்குங்கிறாங்க. இப்படி பல சம்பவங்கள் நடந்துகிட்டே இருக்கும்போது என்னதான் பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. பார்ப்போம். அப்புறம் வேற என்ன இருக்கு? ஸோ இந்த இடத்துல எனக்கு வந்து மோடி அவர்களோட அந்த பதவி இல்லாத, பிரதமராக இல்லாமல் முதலமைச்சராக இல்லாமல் அவர் எப்படி இருக்காரு அப்படிங்கிறத பார்க்கணும்னு ஒரு ஆசை இருக்கு. அப்படி பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு பேரலை நடந்து, பேரலையில சிக்கிட்டாங்க பாஜக அப்படின்னு தான். ஆர்எஸ்எஸ்க்கு இது எல்லாமே தெரியும். ஏன்னா ஆர்எஸ்எஸ் வந்து ஏற்கனவே கணிச்சிட்டாங்க. இப்போ ஆர்எஸ்எஸ் வந்து பெரிய ரிப்ளை எல்லாம் கொடுக்கறது இல்லை பாருங்க, அப்படியே அமைதியாயிட்டாங்க. காரணம் என்னன்னா, இந்த முறை நம்மால ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படிங்கிற லெவலுக்கு வந்துட்டாங்க. ஸோ இதுதான் கள நிலவரம். இந்த கள நிலவரத்தை மாற்ற முடியுமா? இனிமேல்லாம் மாற்ற முடியாது, ஏன்னா முடிஞ்சு போச்சு எல்லாமே. வரும் திங்கட்கிழமை 2வது, 3வது, 4வது, 5வது கட்ட தேர்தல் நினைக்கிறேன் இல்லையா? ஆமா. அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்த திங்கட்கிழமை 27 வந்து ஒரு 6வது கட்ட தேர்தல், அப்புறம் ஜூன் 1ஆம் தேதி 7ஆம் கட்ட தேர்தல், அதோட முடியுது. ஸோ ஜூன் 4ஆம் தேதி கவுண்டிங். ஸோ இந்த 164ல ஒரு 50 இடங்கள் ஜெயிச்சாலே பெரிய விஷயம். ஸோ 107, 130 ஏற்கனவே ஒரு 50, 180 அல்லது 190 தான் பிஜேபி கிடைக்கும் போல. ஸோ இதுதான் கள நிலவரமாக இருக்கிறது. பார்க்கலாம், இதுக்கு மேல என்ன போகும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஸோ களச்சூழல் வந்து மாறிக்கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறது தான். இதுல வந்து வேற எதுவும் பெருசா மாற்றிவிட முடியாதுன்னு தான் நினைக்கிறேன். பாஜக வந்து தன்னுடைய ஆட்சியை இழக்கப் போகிறதுங்கிற மாதிரி தான் களச்சூழல் மாறிக்கிட்டு இருக்கு. அதே போல யோகி, அமித் ஷா, மோடி இவங்களுக்குள்ள ஒரு நடக்கிற ஒரு பனிப்போரும் சில காரணம். ஏன்னா யோகி வந்து கிட்டத்தட்ட ஆல் ஓவர் இந்தியா டூர் இது பிரச்சாரத்துக்கு போறதா ஒரு பிளான் பண்ணியிருந்தாரு. ஆனா கடைசி நேரத்தில் அவர் தவிர்த்துட்டார். உத்தரப்பிரதேசத்திலே தன்னால சரி செய்ய முடியலன்னு சொல்லிட்டு அங்கேயே இறங்கி அடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ இதனால அவர் வரல. அதே போல அமித் ஷா தமிழ்நாட்டில் 3 தடவை வந்து தன்னுடைய பிரச்சார பயணத்தை கேன்சல் பண்ணாரு. ஏன்னா அங்க மத்திய பிரதேசல, இதுல மகாராஷ்டிரால, உத்தரப்பிரதேச நடக்கிற பிரச்சனையை சால்வ் பண்றதுக்கு ஒரு நேரம் சரியா இருந்தது. அப்படியே அவங்களால முடிஞ்ச அளவுக்கு தான் பாக்குறாங்க இல்லையா? ஸோ இப்படிதான் நடந்து கொண்டிருக்குங்க. அதனால கள நேரம் வேறு மாதிரியாகத்தான் இருக்கு, பார்க்கலாம். ஸோ பார்க்குறவங்க எல்லாம் லைக் பண்ணிட்டு பாருங்க. நம்ம கமெண்ட்ஸ் போயிடலாம். எஸ், ஜாலி முருகன், ஜாலி முருகன் ஜாலியாக தான் இருப்பாரு. பாஜக உங்கள் உருப்படி தோத்தே போகட்டும், இந்தியா கூட்டணி ஜெயித்தால் உங்கள் உருப்படி தோற்று போனால் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் யார் பிரதமர் ஆவார்? எங்க பிரதமர் ஆகிறதுக்கு ஆள் இல்லை, ராகுல் காந்தி ஆவாருங்க. உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? யார் பிரதமர் ஆனா உங்களுக்கு என்ன? அதாவது இப்ப இது 2020, 2004ல மன்மோகன் சிங்கை பிரதமர் வேட்பாளர் அறிவிச்சா காங்கிரஸ் ஜெயிச்சாங்க கிடையாது. அதே போல 2009 அப்படி பண்ணலையே. அதுதான் அவங்க பண்றாங்க. அவங்க ரூல்ஸை அதாவது இது பிரதமர் வேட்பாளருக்கான தேர்தல் கிடையாதுங்க. பிரதமர் வேட்பாளர்னு எலெக்ஷன்ல ரூல் இருக்கான்னு நீங்க அதையே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. மன்னாராட்சி நடக்குது இப்ப 10 வருஷமா. அந்த மன்னாராட்சி ஒழிக்கிறது தான் இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது, இப்போ நடக்கிறது பார்லிமெண்ட் தேர்தல். பார்லிமெண்ட் அது மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டுக்கான தேர்தல், ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை தேர்ந்தெடுக்கிற தேர்தல். அந்த பாராளுமன்ற உறுப்பினர்களை எந்த கட்சி அதிகமாக ஜெயித்திருக்காங்களோ அவங்க வந்து பிரதமர் வேட்பாளரை தேர்ந்தெடுக்க வேண்டும். இதுதான் எலெக்ஷனோட முறை. நீங்க உடனே ஏன் பிரதமர் வேட்பாளர் அறிவிக்கல அப்படின்லாம் வந்து முட்டாள்தனமா கேட்டுட்டு இருக்கீங்க. இது என்ன வகையில இதுன்னு தெரியல எனக்கு. வணக்கம் வணக்கம் அப்துல் காதர், எப்படி இருக்கீங்க? நல்ல செய்தி சொல்லிட்டு இருக்கீங்களா? Thank you, thank you so மச்ங்க.
BJP MP seat Maharashtra 10, Punjab 0, Haryana 0, Delhi 0. ஆமாம், இமாச்சல் பிரதேஷ் 0. இமாச்சல் பிரதேஷ் விட்டீங்களா, அங்கே ஒரு 10 எம்பி சீட் இருக்கு, அது 0. உத்தராகண்டும் 0 தான் நினைக்கிறேன். ஏன்னா அங்கே 5-6 தொகுதி தான் நினைக்கிறேன், அதில் 1 தான் ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறேன். மீதி 5 வந்து காங்கிரஸ்க்கு. உத்தரப்பிரதேசத்தில் 25-30 இடங்கள் வந்து காங்கிரஸ் கூட்டணி கிடைக்கும். பீகார்ல 30-35 இடங்கள் கிடைக்குங்கிறாங்க காங்கிரஸ் கூட்டணிக்கு. ஸோ இப்படி வாஷ் அவுட் அது. மகாராஷ்டிரால 10 கிடைச்சாலே பெரிய விஷயம்தான் நீங்க சொல்ற மாதிரி. ஸோ எல்லாமே இப்போ தலைகீழ மாறிக்கிட்டு இருக்கு. காங்கிரஸ் இதுக்கு இந்தியா கூட்டணி வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை அதிகப்படுத்தி கொண்டே இருக்கு. அது காரணம் இவங்களே தான் பேசி பேசி கெடுத்துக்கிறாங்க. யாரு? மோடி அவர்களும் அமித் ஷா அவர்களுமே பேசி பேசி கெடுத்துட்டாங்க. வேற என்ன சொல்ல முடியும் சொல்லுங்க. இதுதான் கள நிலவரம். ஸோ பார்க்கலாம், இதுக்கு மேல ஒன்றும் பெரிய மாற்றங்கள் வருமா அப்படிங்கிறது தெரியல. ஸோ பிஜேபி தன்னுடைய பதவியை இழப்பதற்கு தயாராகி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. அது மோடி அவர்களுக்குமே தெரியும். ஏன்னா மோடி வந்து இன்னைக்கு இருக்கிற நிலைமையை பார்த்தீங்க அப்படின்னா, வெற்றி பெற வட இந்தியாவில் கொஞ்சம் வீக்கா இருக்கும், கொஞ்சம் அதெல்லாம் இதுல தென்னிந்தியாவில சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைச்சாங்க. பட் தென்னிந்தியாவில் மொத்தமே 15 தொகுதி 20 தொகுதியை கூட தேரல 130ல. அப்படி பார்த்தீங்கன்னா வாஷ் அவுட். ஸோ அவங்க நினைச்ச மாதிரி இல்லை தேர்தல். ஸோ தலைகீழ மாறி இருக்கு அப்படிங்கிறது தான். அதனால கள நிலவரம் பாஜகவுக்கு சாதகமாக இல்லைங்கிறத நிரூபிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஆந்திராவில் இல்லை, ஆந்திராவில் 1-2 தான். இங்கே கர்நாடகாவில் 10 இல்லை 12 அவ்வளோதான், அதுக்கு மேலே இல்லை. இதுல தெலுங்கானால ஒரு 2 ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறேன். மற்ற இடங்கள் தமிழ்நாடு கேரளாலும் 0. அப்படி பார்த்தா டோட்டலாக 15 தொகுதி தான் வருது. ஸோ வட இந்தியாவிலும் மக்கள் வந்து பழிவாங்கி விட்டார்கள் பாஜகவை அப்படிங்கிறது தான். ஏன்னா அதிகபட்சமாக 303 இடங்கள் ஜெயிச்சாங்க கடந்த முறை. அதுலேருந்து கிட்டத்தட்ட 120 130 இடங்கள் குறைவாக கிடைக்குங்கிறாங்க. இப்போ 170 180 இடங்கள்ல தான் லாக் பண்றாங்க பாஜகவை. ஸோ அதனால அறுதி பெரும்பான்மையோடு வர்ற தேர்தல் வெற்றி பெறும் சொன்ன பாஜக 400 இடங்கள்லேருந்து கிட்டத்தட்ட 220 230 இடங்கள் குறைஞ்சுதான் ஜெயிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இது மிகப்பெரிய ஒரு பின்னடைவு மோடி அவர்களுக்கு. பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்ப்போம். Thank you all and bye to everyone. மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கலாம். நன்றி. Thank you so much.